திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 28வது திருப்பதிகம் வாழாப்பத்து 4வது பாடலிலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். வல்லை வாளரக்கர் புறம் எரித்தானே. இந்த வல்லுனா விரைவு. அந்த கொடுமையான அரக்கர்களுடைய முப்புறத்தையும் அப்படியே ஒரு நொடியிலே எரிச்சிட்டார். அது என்ன ஆணவங்கிறது தான் அந்த பெரிய அரக்கன். அதுதான் நமக்குள்ளவே இருக்கான் அந்த அரக்கன். அந்த அரக்கனை தான் இறைவன் கருணையாலே இந்த திரிசூலத்தாலே முப்புறத்தை எரித்தது போல நம்ம ஆணவ கண்மை மாயையை அவரை நாட நாட பெருமான் கருணையால் அழியும். மற்ற நான் பற்றிலேன் கண்டாய். சுவாமி நீ காண்க, உனக்கே எல்லாம் தெரியும், வேறு பற்று எனக்கு இல்லை உன்னை தவிர அப்படின்னு மணிவாசக பெருமான் சொல்கிறார். தில்லை வாழ் கூத்தா, தில்லையில் இருக்கக்கூடிய கூத்த பெருமானே, சிவபுரத்தரசே. சிவபுரம்ங்கிறது திருப்பெருந்துறையை குறிக்கிறார் அல்ல மன்னா. திருப்பெருந்துறை உரை சிவனே, அங்கேயே எப்போதும் இருந்து அருள் செய்யக்கூடிய சிவபெருமானே, எல்லை மூவுலகும் உருவி அன்று இருவர் காணும் நாள் ஆதி ஈறு இன்மை வல்லாய். எப்படிப்பட்ட பெருமானின்னா அந்த மூ உலகும் கடந்து கீழ் நடு மேல் எல்லா லோகங்கள்லேயும் உன்னுடைய ஒளி ஊடுருவும். இப்போ டார்ச் லைட்டை எடுத்துகிட்டு போய் சூரியனை பார்க்க முடியுமானா அந்த ஒளி ஊடுருவாது சூரிய ஒளியில். ஆனால் சூரிய ஒளி எல்லா ஒளியிலையும் ஊடுருவும். ஏன்னா அது மிகப்பெரிய ஒளி. அந்த சூரியனுக்குள்ளேயும் இருந்து ஒளி செய்யக்கூடியவர் சிவபெருமான். அப்போ பேரண்டத்துக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய பெருமான். அப்படி ஊடுருவிக்கக்கூடிய பெருமான் இருவர் அந்த பிரம்மனும் திருமாலும் காணும் என்று போகிறாங்க. ஆதியும் ஈரும் அடிமுடி காணாத அண்ணாமலையாராக காட்சி கொடுக்குறார் ஒளிமயமாக. அதான் வல்லையாய் வளர்ந்தாய், மேலே மேலே போய்கிட்டே இருக்கார். கீழேயும் வளர்ந்துட்டு இருக்கு, மேலேயும் வளர்ந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பெருமானி வாழ்கிலேன் கண்டாய். ஆக உன்னை சேராது இப்போது உலக விச்சையிலே வாழ்ந்திருக்கக்கூடிய வாழ்க்கை எனக்கு தேவையில்லை. வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. ஆக நீ என்னை கட்டாயமாக உன் திருவடியை அழைத்து கொள்ள வேண்டும். பண்ணின் நேர்மொழியால் பங்க உமையோர் பாகன் நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். உன்னை தவிர வேறு பற்று இல்லை எனக்கு, அது உனக்கே தெரியும் கண்டாய். திண்ணமே ஆண்டாய், அப்படியே உறுதியாக ஆண்ட சிக்கன பிடித்தேன் எங்கிருந்தருதலினியே. இன்னும் அப்படியே மாற்றமே இல்லாத ஒரு நிலையில வேறு பற்றின்றி உன் திருவடியே காணும்படி என்னை செய்தாய். சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை சிவனே, திருப்பெருந்துறை உரை சிவனே, எண்ணமே என் சிந்தையும் நீதான். உடல் வாய் மூக்கொடு செவி கண் என்று இவை நின்கனே வைத்து. ஆக இந்த ஐந்தும் சுவாமியுடைய திருவடியிலேயே சிந்திக்கணும்.
உடல் அது ஆக்கையால் பயன் என் அந்த அரண் கோவில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றியொன்னாத ஆக்கையால் பயன் என். இந்த மாதிரி வாய் வாய் பாடுவதற்கு பெருமானுடைய திருவடியில் மூக்கு முரளுதல், அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை முரளுதல் செய்யக்கூடிய நிலையில் செவி எப்போதும் அவருடைய பெருமையை கேட்க, கண் அவரை பார்க்க, இதுபோல் உன்னுடைய திருவடியே தஞ்சம் என்று உன்னையே நினைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்கிறேன். ஆக இந்த மாதிரி எல்லா சிந்தனைகளையும் உனக்கே வைத்து வாழணும். அது வாழாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம். அது பூலோகத்தில் இதே ஒரு இன்றிருந்து நாளை அழிய போகிற இந்த ஒரு நிலையில் நன்கு தெரிந்த பிறகும் அதனோடு சேர்ந்து வாழ விரும்பல சாமி. வருகை என்று அருள் புரியாயே. பஞ்சின் மெல்லடியால் பங்கா, பஞ்சு போன்ற பாதமுடைய உமையோர் பங்கனே, நீ அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். உன்னை தவிர வேறு பற்று எனக்கு இல்லை, அது உனக்கே தெரியும். செஞ்ச வேயாண்டாய் ஏன்னா குறை பொறுத்து செம்மையாக ஆண்டாய், கொஞ்சம் கூட வழுவவே விடாத அளவுக்கு இருக்கிய ஆண்டாய். சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே, அஞ்சினேன் நாயேன், ஒரே பயம். எதுக்கு? ஆண்டு நீ அளித்த அருளினை, நீ குருநாதனாக வந்து வந்து எனக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அருள்ன. மருளினால் மறந்த வஞ்சனேன். மருளின்னா ஒரே உலக மயக்கம், அறியாமல் எது உண்மைங்கிறது தெரியாமல் போய் அதுலேயே விழுந்துட்டேன், உன்னை நான் வஞ்சித்து விட்டேன். ஆன்மாவை கொல்கிறான் அப்படிங்கிறார். யார் ஒருவன் பெற்ற இவ்வாழ்க்கையை இறைவனுக்காக பயன்படுத்தாது போனால் அவன் ஆன்மாவை கொல்லும் பாவத்திற்கு ஆளாகிறான். அது ஒரு கொடுமையான பாவம் இல்லையா? அதனால் இறை வழிபாடுங்கிறது நம்முடைய உரிமை, பிறப்புரிமை எது அப்படின்னு சொன்னால் இறை வழிபாடு நம்முடைய பிறப்புரிமை. அது யாராலையும் தடுக்கிறதுக்கு இயலாது. இல்லை எவரேனும் தாமாக கட்டாயமாக பூஜை வழிபாடு கட்டாயமாக பண்ணணும். யார் தடுத்தாலும் வழிபாடை நிறுத்தவே கூடாது. திருச்சிற்றம்பலம். அஞ்சினேன் நாயேன் ஆண்டு நீ அளித்த அருளினை மருளினால் மறந்த வஞ்சனேன் இங்கு வாழ்கிறேன் கண்டாய். இப்படி ஒரு வாழ்க்கை இங்கு நான் வாழ மாட்டேன், உனக்கே நல்லா தெரியுது. வருகை என்றருள், அதனால் நீ என்னை கட்டாயமாக உன் திருவடியை சேர்த்துக்கப்பா. வருகை என்று அருள் புரியாயே. ஏழாவது பாடல் இத்துடன் இன்று நிறைவு செய்வோம். பருதி வாழ் ஒளியாய், இந்த சூரியன் வாழ்வதற்கே காரணமாக இருக்கிறது சிவ ஒளி. யோகி எனும் பேரொளி தாங்கின்றார் ஞானசம்பந்தர். அதனால் எல்லா ஒளிக்கும் ஒளி கொடுக்கக்கூடியவர் சிவபெருமான். அவன்தான் ஒளிக்கெல்லாம் ஒளியாக அழகில் சோதியன். அழகு மெல்லினலா போடுறாங்க, அழகு அல்ல, அழகு அப்படின்னு என்றால் ஒளிக்கு ஒளியாக இருத்தல். அதாவது எல்லா ஒளிகளுக்கும் மூல ஒளி அவர் இல்லைன்னா எந்த எதுவும் ஜொலிக்காது.
அதான் பருதினா சூரியன். சூரியனே வாழ்வதற்கு ஒளி கொடுக்கிறவரே சுவாமி தான். பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்ட, உன் திருவடி தவிர வேறு பற்று எனக்கு இல்லை, அது உனக்கே தெரியும் சாமி. இப்போ எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருந்தால் இந்த மாதிரி சுவாமி கிட்ட பேச முடியும்? யோசிச்சுப்பாரு. ரொம்ப தலை குனிவாக இருக்குது. ஏன்னா இது மாதிரி தைரியமாக பேச முடியலையே. ஒரு பற்று எனக்கு இல்லைப்பா உன்னை தவிர அப்படின்னு இவர் சொல்கிறாருன்னா அந்த பாட்டை பாட தான் முடியும். மன்னிக்கணும், எத்தனை முற்றோதல் பண்ணாலும் இந்த வார்த்தையை தன்னியல்பில் இருந்து ஒரு ஆன்மா பேச முடியுமா? அங்கே தான் திருவாசகர் மணிவாசகர் மேலாக நிற்கிறார். அதனால் அவருக்கு தான் முதல் உரிமை கொடுக்கணும். எங்கேயுமே மணிவாசக பெருமானுக்கு தான் பெரிய பேனர் வைக்கணும், நமக்கு கிடையாது. அதனால் முற்றோதல் பண்ணுறதுனால பெரிய பேனர் வச்சுட்டு மக்களும் வீணாக போயிடுவாங்க, பேனர் வச்சவரும் வீணாக போயிடுவார். ஏன் அப்படின்னு சொன்னால், எப்பேற்பட்ட ஒரு மகானை போற்ற வேண்டிய நம்ம போற்றுறதற்கு வழிவகுத்தோம் என்று சொன்னால் அதில் பயன் என்ன இருக்குது? பெரிய சிவாபராதம் வந்து சேர்ந்து போயிடும் பாவம். திருப்பெருந்துறை சிவனே. அதனால் பெருமான் தான் எல்லாத்துலேயும் யார் முதல்ல சொல்கிறாங்களோ அவங்க தான் சுவாமியுடைய திருவடியிலே இடம்பெற முடியும். பற்று நான் மற்றிலேன் கண்டாய் திரு உயர் கோல சிவபுரத்து அரசே. அழகுக்கு மேல் அழகு, சிவம்னாலே அழகு. அந்த அழகுக்கு அழகு செய்யக்கூடிய சிவபுரத்தில் இருக்கக்கூடிய பெருமான் மாயப்பிறப்பிறக்கும் அண்ணா திருப்பெருந்துறை உரை சிவனே, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெருமானே, கருணையே நோக்கி கசிந்து உளம் உருகி கலந்து நான் வாழுமாறு அறியா மருளனேன். அப்படியே உன்னுடைய கருணையை நினைத்து நினைத்து மனம் கசிந்து உள்ளம் உருகி உன்னோடு இடையறாத அன்போடு கலந்து நான் வாழ்கிற வாழ்க்கையை தெரியாத நீ சொல்லி கொடுத்து கூட நான் அதை தெரிஞ்சிக்கலையே, எவ்வளோ ஒரு ஆனந்தம் இருக்குன்னு நீ சொல்லி கொடுத்த, அந்த ஆனந்தத்தையும் பருகும்படி செய்த, அவ்வளவும் தெரிஞ்சு கூட நான் இன்னும் அதில் மேல் நோக்கி போகலையே சாமி. அதான் மருளனேன் அந்த அறியாமை. இப்போ சூரியனால் நம்ம பார்க்குறோம், கண்கள் வந்து ஒரு ஒரு பொருளையும் எது காட்டுது? ஒரு ஒளி காட்டுது இல்லையா? ஆக சூரியனுக்கு ஒரு ஒளியாக இருக்கக்கூடிய இறைவன் தான் அந்த ஒளியாக இருந்து நமக்கெல்லாம் உயிருக்கு உயிராக இருந்து நம்மை காட்டுகிறார். அவன்தான் காண்பான் யார் கண்ணுதலான் காட்டார் காலேன்னு அப்புறம் சொல்கிறார். நெற்றிக்கண்ணுடையவன் தான் நம்ம எல்லாரையும் நுகரும்படி செய்யக்கூடியவன் உயிரால். நம்ம நினைக்கிறோம் இந்த உடலால் வாழ்கிறோம், அந்த உயிரால் வாழ்கிறோம்னு நினைக்கிறோம். அதுதான் அறியாமை. அவன் அருளன்றே எதுவும் நடக்காது. அந்த அருளை யாரெல்லாம் நல்வழியில் பயன்படுத்திக்கிறாங்களோ அதெல்லாம் அந்த அருளை உணர்ந்து அருளோடு கலந்துடுறாங்க. இவ்வளவுதான் விஷயமே. உலகில் வாழ்கிலேன் கண்டாய், அப்படிப்பட்ட ஒரு போக வாழ்க்கை எனக்கு வேண்டாம். உடனே உலக வாழ்க்கையை விட்டுட்டு சத்து போயிடணும்னு அவர் சொல்லி நினச்சிடக்கூடாது. இது நேற்றே இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கோம்.
அதனால் இப்படி ஒரு வீணான ஒரு வாழ்க்கையாக நான் வாழ்ந்துடக்கூடாது சாமி. அப்படி வாழ்கிறேன் கண்டாய் வருக என்று அருள் புரியாயே. என்னை வா வா என்று வண்ண பணித்தென்னை வாவென்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீட்டார்க்கே சென்றுதாய் கொத்தும்பினார்ல. அது போல இந்த இடையறாத என்ன சாமி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை தடவை சொன்னால் கூட ஒரு நூல் கூட ஏற மாட்டேங்குதே சாமி. இதுதான் விஷயமே. சொன்னதையே சொன்னால் கூட அடி மீது அடித்தா அம்மி நகருன்னாங்க இல்லையா? மணிவாசகர் சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த நிலை இல்லாமையும் இதனுடைய போகத்தையும் இதனுடைய புண்மையையும் நீ மீண்டும் மீண்டும் பிறத்தலையும் இந்த நிலையற்றதையும் சொல்லிக்கிட்டே இருக்கார். அப்போ என்ன அர்த்தம்? நிலையானதை நீ புரிஞ்சுக்கிடவா சாமி அப்படின்றதுக்காக தான் இவ்வளவும் சொல்கிறார் சாமி. சிவாய நம, சிவாய நம.